இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, தூயவரே, உம்மை ஆராதிக்கிறேன். தூய்மையை விரும்புபவரே, உம்மை புகழ்கின்றேன். தூய வழியில் என்னை நடத்துகின்றவரே, உமக்கு நன்றி கூறுகின்றேன். அவரது வார்த்தையை கடைபிடிப்போரிடம் கடவுளின் அன்பு உண்மையாகவே நிறைவடைகிறது. நாம் அவரோடு இணைந்து இருக்கிறோம் என அதனால் அறிந்து கொள்ளலாம். அவரோடு இணைந்திருப்பதாக கூறுவோர் அவர் வாழ்ந்தவாறே வாழ கடமைப்பட்டவர்கள் என இன்றைய இறைவார்த்தையில் உம்மில் வாழ அழைக்கும் தயவிற்கு நன்றி கூறுகின்றேன். பரிசுத்தமானவரே, உம்மை பரிசுத்தமாய் அணுகி வராத நிலைகளை நினைத்து மன்னிப்பு கேட்கின்றேன். பலவீனப்பட்டு உடைந்த உள்ளத்துடன் உம்மிடம் வந்து மீண்டும் மன்னிப்பு கேட்கின்றேன். உம்மை பரிசுத்தமாய் அணுகி வர என்னை கழுவி தூய்மையாக்கும். ஆட்டுக்குட்டியின் திருமண விருந்திற்கு நான் ஆயத்தமாய் உமக்கான நீதி செயல்களை ஆடையை அணிந்து உம்மிடம் வர கிருபை பாராட்டும். இயேசுவே, திருமண விருந்திற்கு அழைப்பு பெற்று தேர்ந்தெடுக்கப்பட்டவனாய் என்னை மாற்றும். நீர் ஏற்பாடு செய்யும் விருந்திற்கு என்னை தகுதியாக மாற்றும். ஆண்டவரே இயேசுவே, உண்மையான உயிருள்ள வார்த்தையால் இந்த நாளில் ஊட்டம் பெறச் செய்யும். எனக்கு வலுவூட்டும். உம்மை கொண்டு என் வாழ்வில் எல்லா சூழ்நிலைகளையும் கடந்திட வல்லமை தர வேண்டும் என்று இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.